தினமொரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதிமூணாவது அதிகாரம் அடக்கமுடைமை. இந்த அதிகாரத்தின் விளக்கம். பதிமூணாவது அதிகாரத்தின் விளக்கம். அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அடக்கம் அழியாத புகழை கொடுக்கும். அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும். அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்கு கொண்டு போகும். அதாவது ஒருத்தர் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் தொழில் அதிபராக இருக்கலாம், ஒரு நிபுணராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவருக்கு முதல்ல இருக்க வேண்டியது தன்னடக்கம். அடக்கம் இல்லை அப்படின்னா அவர் வந்து அடக்கம், அடக்கத்தோட பொருள் பணிவுன்னு கூட சொல்லலாம். தன்னை பற்றி ரொம்ப வந்து பெருசாக புகழ்ந்து தானே புகழ்ந்துக்கிறது, அந்த மாதிரியான ஒரு குணங்கள் இல்லாமல் எவ்வளோ பெரிய சாதனைகள் செய்தால் கூட அடக்கமாக இருந்துக்குவாங்க. அவங்க அவங்கள வந்து மற்றவங்க தான் பெருமையாக சொல்லுவாங்கள ஒ ஒழிஞ்சு எந்த ஒரு இடத்துலையும் அவங்க தன்னை வந்து ஒரு பெருமையாக சொல்லிக்கவே மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒ ஒருத்தர் தான் தேவர் தேவலோகத்துக்கே போவாங்களாம். அந்த அடக்கமாக இருக்கவங்க வந்து அடக்கமாக இருக்கவங்களோட புகழ் தான் நிலைத்து இருக்குமா. அடக்கத்தை மிக உயர்ந்த பண்பாக போற்றுபவர்கள் நாம். எவ்வளவு உயர்ந்த ஆற்றல்கள் நிறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அடக்கத்தோடு இருந்தால்தான் பெருமை பெறுவார்கள். அவ்வளோதான். ஒருத்தர் வந்து ஒரு செயலை செஞ்சிருக்கார் அப்படின்னா அதை வந்து அவர் பெருமை அவரே பெருமை பேசிக்கிட்டே இருந்தால் அந்த செயல் பெருமையாகவே ஆகாது. பே அவரே பேசி பேசியே அந்த செயல் சிறுமையாயிடும். அவர் செய்த சாதனையை, அவர் செய்த புகழை மற்றவர்கள் பேசலாம். ஆனால் அவர் தன்னடக்கத்தோடு இருந்தால்தான் அந்த பெருமையை அவர் வந்து தக்க வச்சுக்க முடியும், நிலைநாட்டிக்க முடியும். அடக்கமற்றவர்களை பண்பாடற்றவர்கள் என நம் மரபு புறக்கணிக்கிறது. அடக்கமுடைமை என்ற உயர்ந்த குணத்தை பெருமைப்படுத்தும் வகையில் வள்ளுவ பெருந்தகை அந்த தலைப்பிலேயே ஒரு தனி அதிகாரம் படைத்திருக்கிறார். அடக்கம் போன்ற போ அடக்கம் என்ற போற்றத்தக்க குணத்திற்கு உதாரணமாக வாழ்ந்த உலக புக புகழ்பெற்ற கவிஞர் யார்? அதாவது வள்ளுவர் வந்து அடக்கத்துக்கு தனியாக ஒரு அதிகாரமே வச்சுட்டார், பத்து குறள். அந்த அதிகாரத்தை நாம் ஒரு ஒரு குறளுக்கும் விளக்கத்தோடு நம்ம படிக்கும்போதும் கேட்கும்போதும் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து புலப்படும். ஒருத்தர் அடக்கமாக இரு எவ்வளவோ பெரிய சாதனை செய்தாலும் அடக்கமானவராக இருந்தால் மட்டுமே அந்த அடக்கத்தை அவர் தக்க வச்சுக்க முடியும், அவருக்கு பெருமையாகும்.
அவருக்கு வந்து தேவலோகத்திலையும் முதலிடம் கிடைக்குமா. இந்த அடக்கத்துக்கு உதாரணமாக யார யாராக இருக்காங்கன்னா வள்ளுவரே அந்த அடக்கத்துக்கு உதாரணம். ஒரு உன்னத உயர்ந்த கவிஞர். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்லையும் ஒரு இடத்துல கூட வள்ளுவர் வந்து தன்னை பற்றியோ தன்னோட தன்னை சார்ந்த விஷயங்களையோ தன்னை பற்றியோ எந்த இடத்துலையும் ஒரு புள்ளி அளவுக்கு கூட அவர் கோடிட்டு காட்டியதே கிடையாது. எல்லாமே பொது உடைமை. இறைவனை கூட அவர் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு தனிப்பட்ட இறைவனை குறிப்பிட்டோ தனிப்பட்ட ஒருவருடைய கருத்து ஒருவருடைய செயல்களை குறிப்பிட்டோ எந்த இடத்துலையும் அவர் வந்து சொல்லவே இல்லை. அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் பொருந்து பொருந்தும் ஒரு கருத்தாக தான் அந்த குறள் அனைத்துமே இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல கூட அவர் தன்னை பற்றி பெருமைப்படுத்தி சொல்லிக்கிட்டதே கிடையாது. அத்தகைய உயர்ந்த மாமனிதர் வள்ளுவர். அடக்கம்ங்கிற ஒரு வார்த்தைக்கு வள்ளுவரே வந்து முன் உதாரணம். அவர் எந்த இடத்துலையும் ஒரு மதசார்பற்று ஆயிரத்தி முந்நூற்று முப்பது குறள் வெண்பாக்களை படைத்து நீதி நெறிகளை போதிக்கும் வள்ளுவர் ஒரு இடத்தில் கூட தன்னை பற்றி கர்வமாக சொல்லக்கூட பயன்படுத்தவில்லை. ஒரு இடத்துல கூட அவர் வந்து ஒரு கர்வமான சொல்லை அவர் பயன்படுத்தவே இல்லை. இது எவ்வளோ பெரிய பெருமை! அடக்கத்துக்கு முதல் உதாரணம் வள்ளுவரே. அப்படியாப்பட்ட அடக்கமுடைமையை பற்றி நாம் இனிவரும் பத்து குறள்லையும் ஒவ்வொரு நாளும் பார்க்க போகிறோம்.